தமிழ் வரணும் அந்த இனிமேல் அது வந்து அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் திரிக்ஸ் தமிழ்ல இப்படியே ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் காம்பினேஷன்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்க கம்போஸ் பண்ணிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு

how did this happen solling எல்லாருக்கும் வணக்கம் நான் பேட்டியில தான் நிறைய சொல்லியிருக்கேன் இன்ட்ரெஸ்ட் ஏதாவது பயங்கரமா நடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன் கூப்பிட்டு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆகுது நான் எதுக்கு நடிக்கிறேன் என்ன எது கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் எனக்கு அதுல இருந்த கன்வென்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் டைரக்டர் அண்ட் அந்த டீம் துவாரகேஷன் சொல்லிட்டு அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு சோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபில்மோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் எடின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் நாள் சாயங்காலமே நீங்க முடிவு முடிவை மாத்தறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் அனாலும் எனக்கு பிரச்சனை இல்ல நான் எட்டிட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வெச்சீங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப இருந்தாங்க எல்லாமே சோ பெரிய அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா இருக்கா செம்மையா நீங்க நிறைய பண்ணனும்

தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனிதிங் அபௌட் தி மியூசிக் வீடியோ யா அபௌட் தி சாங் யா சாங் பத்தி கேக்கலாம் சுதி சுதி சாங் நல்லா இருந்துது ரொம்ப நல்லா இருந்துது थैंक यू सर நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு ஒரு டைரக்ட் பண்ணாலும் நடிப்புல நீங்க தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவா நடிப்பாரா அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் சீன்ல எல்லாம் எவ்வளவு டேக் வாங்குனார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இப்ப ही வான்ட்ஸ் டு ஆக்ட் अगेन ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்கிரீன்

இது பெரிய நடிப்பாவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை ஆர்கேஎஃப்ஐ பொ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி நான் அவங்க இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்ல நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு நோ சொல்றதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துருக்குன்னு சொன்னால் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம்ஸ் அதில் மற்றபடி இது கன்னியூ பண்ணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலாம் பிரச்சனை ஆகிடும் சூப்பர் இப்போ நம்ம ஃபேன்ஸோட விஷயம் இல்லை அது வந்து நிமிட நடிச்சா நல்லாயிருக்குன்றது தான் ஹேச்சல் என்னன்னாச்சு வெயில் முடியல

ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தி க்ரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர் ஸோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பெர்சென்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் அடைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் டு ஆர்கே எஃப்ஐ அண்ட் அப்பா பிகாஸ் இண்டிபெண்டன்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் பிலிம் மியூசிக் பிலிம் ஆடியோ லான்ச் இவ்ளோ அட்டன்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட ஆனர் அண்ட் privilege சார் எங்க நின்னுட்டு இருக்கு நான் வேலை அண்ணா அது மூணு நாள் மூணு நாள் இருக்கேன் ஜூன்ல இருந்து ஷூட்

இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழல்ல முடியும் பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லையும் எதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல்ட் தட் இவர் கேமரா முன்னாடி இ தி இ லுக் குட் அவ்வளோதான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து தான் டேரெக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே நான் சோஷியல் மீடியால இல்லை முன்னாடி இருந்தே உள்ள இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னால் இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன்சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க தானே சரி ஓகே ஹலோ ஸ்ருதே ஹலோ லோகேஷ் கணगराज एक्चुअली அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு थैंक यू மாம் we expected this music videos and ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் sorry for the disappointment but i'm இவ்ளோ டியிலே ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது यस அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in இருந்தது now i'm very lucky that இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது now i found the way to மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க ஒய் இனிமேல் ஒன்று மூணு நாள் ஷூட் முடிஞ்சிடும் ரெண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவ்வளோதான் இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் எடுத்து வந்த என்டையர் டீம் கூட சோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அந்த அதனால தான் மற்றபடி நோஸ் பண்ணதுக்கான காரணம் இதுதான் உங்களுக்கு தெரியவில்லை இப்ப இவர் கேக்குறாரு பாருங்க ரஜினி சார் படம் அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்டிங் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைடி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சுருக்கறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி நிறைய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினைச்சாலும் ஸோ அதனால அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம்

சார் டைரக்டரா டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்திருப்பாங்க நடிகரா இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க இல்ல நான் பொதுவாகவே பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன் அதனால அதை பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ள வந்ததுலேருந்தே இருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டும் ஏன்னா நீங்க என்ன விமர்சனம் பண்ணுறதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்க என்ன நடக்குதுங்கிறது நான் கேள்விக்கு வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அதனால மட்டும் இந்த கேள்வி கேள்வியை பண்ண சாரி இல்ல எனக்கு இது நான் கத்துக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியா இருக்கிற ஆளு நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கேட்ட தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவனவர் வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமா அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுருக்கானுங்க அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இது வரைக்கும் நெட்ரோ சாங்ஸ் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்கு இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரிய தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பேக் நான் எங்கிட்ட அந்த பிளே லிஸ்ட்டெல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமா கேட்டு ஒரு நாற்பத்தம்பது பாட்டி அனுப்பினாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது என்றது உங்கள் பேர்லாம் சொன்னாங்க அந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் எனக்கு வந்து எனக்கு கொடுத்துருங்க ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்லி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நிச்சேன் யூ லைக் நிச்சூன் யூ லைக் த மோஸ்ட் ஆக்டிங் ஆர் டைரக்டிங் டேரெக்ஷன் சார் லைஃப் டைம் டேரக்ஷன் சார் சோ

பிகாஸ் போது வெரி தேங்க் தட் ஹி அக்சப்டு சூப்பர் தேங்க்யூ மச் ஒரே ஷோ நான் இது மட்டும் தெரிஞ்சிக்கணும் இல்லைங்களா சில டைம் அந்த ஒரு மாயான் அப்பா கிட்ட சொல்லிடுங்க நன்றி